ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போறோம்னா, நம்ம சிவராமன் டாக்டர் சார் சொன்ன மாதிரி எல்லா பூக்கள்லையுமே நம்ம தேநீர் பண்ணலாம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம செம்பருத்தி பூல தேநீர் எப்படி பண்றதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க செம்பருத்தி பூல தேநீர் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூவில் தான் தேநீர் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கார்டன்லேருந்து செம்பருத்தியை பறிச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் செம்பருத்தி செடி இல்லைன்னா நீங்கள் காஞ்ச செம்பருத்தியில் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கடைங்களில் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரியே செம்பருத்தி தேநீரை தயார் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷான பூவில் தான் பண்ண போகிறோம். ஒருத்தவங்களுக்கு ஒரு 3 பூ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வரும்போது தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க செம்பருத்தியை இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த தண்ணியில் இந்த செம்பருத்தி பூ நல்லா கொதிச்சு அதோட கலர்லாம் வந்து அந்த தண்ணியில் வருது பாருங்க. நல்லா மெரூன் கலரில் வந்துருச்சு. இப்போ உங்கள் சுவைக்கு தகுந்த அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பனங்கல்கண்டு இல்லை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா டார்க் மெரூன் கலராக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு கப்பில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது சூடாக குடிக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாதி லெமன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு நீங்கள் லெமன் பிழிஞ்சு விட்டிங்கன்னா போதும். லெமன் போட்ட உடனேவே அந்த தேநீரோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு மெரூன் பிளாக் கலரில் இருந்தது. உடனே இதை போட்ட உடனே எவ்வளோ அழகாக ரெட் கலரில் மாறிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரியான தேநீர்லாம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு குடிச்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்து பழக்கப்படுத்துங்க.
எல்லா மலர்களிலும் தேநீர் தயாரிக்கிறாங்க. ஜாஸ்மின் டீ இருக்குது, ரோஸ் டீ இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எளிய மூலிகைகள் எல்லாமே எங்களுடைய சித்த மருத்துவத்தில் இது மாதிரியான தேநீர்கள் தான் மிக முக்கியமான மருத்துவமாக பாடப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படி தேநீர் என்று சொன்னார்களோ, எங்களுடைய தேரன் அதை குடிநீர் என்று சொன்னார். தேரன் குடிநீர் அப்படின்னு நாங்கள் பாட புத்தகமாக படிக்கிறோம். அதில் இருக்க குடிநீர் ஒன்றும் பெரிய பிரம்மாண்டமான போய் கொல்லிமலையில் 21 மலை தாண்டி 7 அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கரிசலாங்கண்ணியே எடுத்து போட்டு குடிங்க. கபசுர குடிநீர். நான் தேநீரை சொல்லும் பொழுது குடிநீரை சொல்கிறேன். இப்படி கபசுர குடிநீர் மாதிரி, நிலவேம்பு குடிநீர் மாதிரி, அறத்தை குடிநீர் மாதிரி, கரிசாலை குடிநீர் மாதிரி, ஆவாரை குடிநீர் மாதிரி ஏராளமான குடிநீர்கள் நம் வழக்கத்தில் இருக்கு.
இந்த மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா என்னுடைய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.